இந்த ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா? ஆ?
தெரியாது சாமி.
ஒன்றும் தெரியாது, படிச்சிட்டிங்கானா.
இல்ல, ரிஷி பிண்டம் அதெல்லாம் வந்து சுத்தமா எனக்கு
இப்போ ஒரு தாய் ஒரு க கணவங்கிட்ட ஒரு மனைவி கர்ப்பம் அடைஞ்சாங்கன்னா பத்து மாதம் குழந்தைய காத்து வச்சுக்கணும் இல்லையா? ஒரு மகான் ஒரு நாள் போனான்னா அது ஒரு ராத்திரியே தங்காது, அப்போவே குழந்தையா பிறந்துடும். என்ன கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்கிறது சொல்லுமா? இந்த கேள்விக்கு பதிலை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது புரிகிற மாதிரி?
ஒரு ஐடியாவும் இல்லை.
ஆ?
இல்லை சாமி, எனக்கு சொல்ல தெரியல.
நான் சொன்னேன், கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோழி அடகாக்க முட்டை வைப்பாங்க. இருபத்தி ஓரு நாள் அடகாத்து தான் அது குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இது இயற்கை. செயற்கை ட்ரேயில் முட்டைங்களை அடுக்கிட்டு அப்படி பிரெட்டு கடையில் விட்ற மாதிரி விட்டு தன்னை குஞ்சுங்க வந்துடும். காரணம் என்ன? இருபத்தி ஓரு நாள் அந்த சூட்டை எப்படி அந்த கோழி கொடுக்குமோ அந்த வெப்பத்தை டிகிரியில் அளவு வச்சு இங்கே குஞ்சு பொரிச்சு எடுத்துட்றான். இதை தான் மகான்கள் பெற்றது குழந்தை. பத்து மாதத்துக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அந்த சூட்டை ஒரு நாள்லேயே பெற்று எடுத்துட்டான் அந்த தாய். அப்படி பிறந்தத்தான் அவ்வை, அப்படி பிறந்தத்தான் திருவள்ளுவர். அதனால் தாயும் தகப்பனும் தெரியாது. ஒன்று இப்படி பாடுறான் அந்த ஒரு எங்கள் அம்மா பேர் ஆதி, எங்கள் அப்பா பேர் பகவான். அதனால்.